நாம் இன்று என்ன நிலையில் இருக்கிறோமோ அந்நிலையை நமக்கு அளித்தது நமது எண்ணங்கள்தான். நமது இன்றைய நிலை நமது எண்ணங்களாலேயே ஆக்கப்பட்டிருக்கிறது. உன்னை தவறாக புரிந்து கொண்டவரை பற்றி தவறாக எண்ணாதே. மனிதர்க்குள் மனோபாவம் வேறு வேறானது என்பதை அறிந்து அமைதியாக இரு. எதற்காகவும் அவசரப்படாதீர்கள். நேரம் வரும்போது தானாகவே அது நடந்தேறும். புரியாதவர்களிடம் திரும்பவும் சொல். நடிப்பவர்களிடம் வாயை மூடிக்கொள். நேரத்தை வீணாக்காமல் நீ விலகி செல். தீய செயல்களை செய்வது எளிமையானது, நற்செயல்களை செய்வது கடினமானது. ஆனாலும் நம்பிக்கையுடன் நல்லதை மட்டும் தேர்ந்தெடுங்கள். அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. புத்தரின் வார்த்தைகளுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.